நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம பத்தாவது வரலாறு, அதில் ஐஎன்எம் பகுதிகளில் ஒரு ஆறு லெசன்லேருந்து ஒரு நூற்றி பதினேழு கேள்விகள் உங்கள் ரிவிஷனுக்காக பார்க்கலாம். அதில் என்னென்ன லெசன் பார்த்தீங்கன்னா, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள், பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள், தேசியம் காந்திய காலகட்டம். மொத்தம் ஆறு லெசன்ல இருந்து நம்ம அரௌண்ட் ஒரு நூத்தி பதினேழு கேள்விகளை இப்போ நம்ம ரிவிஷனாக பார்த்துடலாம். வாங்க, முதல் கேள்வி. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கோட்டையை யாருடைய தலைமையின் கீழ் பிரிட்டிஷ் படைகள் முற்றுகையிட்டனர்? பாஞ்சாலங்குறிச்சி ஆப்ஷன்ஸ் பாருங்க. பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து காலின் மெக்காலா காலின் மெக்காலே தலைமையில் தான் பிரிட்டிஷ் படைகள் முற்றுகையிட்டனர். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க, எந்த ஆண்டு, மாதம், இது ரெண்டுமே முக்கியம். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று ஜூன் மாதம் வந்து வெளியிடப்பட்டது. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட நாள் என்ன? மருது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு தூக்கிலிடப்பட்டனர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, திப்புவின் இறப்பிற்கு பிறகு தீரன் சின்னமலை எழுப்பிய கோட்டை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தீரன் சின்னமலை அவர்கள் கட்டிய கோட்டை பார்த்தீங்கன்னா ஓடாநிலை. ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்திற்கு வித்திட்ட அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி எந்த நாள் பம்பாயில் கூடியது? வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து அந்த காங்கிரஸ் கமிட்டியில தான் முடிவு செய்யப்பட்டது. அது எந்த நாள் பம்பாயில் கூடியது? ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு மார்ச் இருபத்தி இரண்டாம் நாள் கூடிய கமிட்டியில் தான் வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்திற்கு வித்திடப்பட்டது. அடுத்த ஒன்று, வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆப்ஷன் பாருங்க, வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜூன் மாதம் அறிவிக்கப்பட்டது. தில்லிக்கு புறப்படு, தில்லி சலோ என்ற முழக்கத்தை வெளியிட்டவர் யார்? இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர்ல கேட்டதுதான். சுபாஷ் சந்திர போஸ் தான் தில்லிக்கு புறப்படு என்ற முழக்கத்தை வெளியிட்டவராவார். இடைக்கால அரசில் முஸ்லிம் லீக்கின் பிரதிநிதியாக டேஸ் என்பவர் நிதி உறுப்பினராக ஆக்கப்பட்டார். நேரு நேரு அவர்களால் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டது. அதுல முஸ்லீம் லீக்கின் பிரதிநிதியாக யார் வந்து நிதி உறுப்பினராக? லியாகத் அலிகான் தான் நிதி உறுப்பினராக ஆக்கப்பட்டார் இடைக்கால அரசாங்கத்தில். அடுத்த ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது காந்தியடிகள் எங்கிருந்தார்? காந்தியடிகள் பார்த்தீங்கன்னா நவகாளி அப்படிங்கிற இடத்துல தான் இருந்தாரு. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, எந்த ஆண்டு தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங் சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றினார்? அவர் இயற்றிய ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஆப்ஷன் டி சரியான விடை. இதெல்லாம் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்த ஒன்று, யாரை அடக்குமாறு கிழக்கிந்திய கம்பெனி கர்னல் ஹெரானை பணித்தது?
யாருன்னு பாருங்க. ஆப்ஷன் பூலித்தேவனை. பூலித்தேவனை அடக்க அடக்கத்தான் கிழக்கிந்திய கம்பெனி வந்து கர்னல் ஹெரானை பணித்தது. அடுத்த ஒன்று, ஆங்கிலேயருக்கு எதிராக பூலித்தேவர் உருவாக்கிய கூட்டமைப்பில் இணையாதவர்கள் யார்? சிவகிரி, எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி. இதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மூன்று பேருமே இந்த பாளையங்கள்லாம் இணையவில்லை. சிவகிரி பாளையம், எட்டயபுரம், பாஞ்சாலங்குறிச்சி பாளையங்கள்லாம் வந்து அந்த கூட்டமைப்பில் இணையவில்லைங்கிறதான் சரியான விடை. களக்காட்டில் நடைபெற்ற போரில் தோற்கடிக்கப்பட்டவர் யார்? களக்காட்டில் நடைபெற்ற போரில் தோற்கடிக்கப்பட்டவர் மாபூஸ்கான் தான் சரியான விடை. அடுத்த ஒன்று, கிழக்கிந்திய கம்பெனி நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்டவர் யார்? கிழக்கிந்திய கம்பெனியால் நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு ஆப்ஷன் பாருங்க, யூசுப் கான் தான் வந்து கிழக்கிந்திய கம்பெனிக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார் என்று தூக்கிலிடப்பட்டவர் ஆவார். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக பம்பாயில் எந்த ஆண்டு பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக பிரார்த்தனை சமாஜம் நிறுவப்பட்டது. பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் யார்? இதுல நம்ம பிரார்த்தனை எனது ஆத்மார்த்தமா பண்ணணுங்கிறத ஷார்ட்கட் பார்த்தோம். பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மாராம் பாண்டுரங்குங்கிறது சரியான விடை. குலாம்கரி அப்படிங்கிறதுனா அடிமைத்தனம் என பொருள். இது யாருடைய நூல்? குலாம்கரி பார்த்தீங்கன்னா இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஜோதிபா பூலேவுடைய நூல் தான் குலாம்கரி என்பதாகும். அடுத்த ஒன்று, சத்தியார்த்த பிரகாஷ் என்ற நூலை இயற்றியவர் யார்? சத்தியார்த்த பிரகாஷ் என்ற நூலை இயற்றியவர் ஆப்ஷன்ல தயானந்த சரஸ்வதி தான் சரியான விடை. அடுத்த ஒன்று, பிரம்மஞான சபை அமெரிக்காவில் நிறுவப்பட்ட ஆண்டு என்ன? ஆப்ஷன் பாருங்க, பிரம்மஞான சபை அமெரிக்காவில் நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சு தான் சரியான விடை. பிரம்மஞான சபை இந்தியாவில் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு என்ன? பிரம்மஞான சபை வந்து இந்தியாவின் சென்னை அடையாருக்கு மாற்றப்பட்ட ஆண்டு என்னன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தாறு. ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, ஜோதிபா பூலேவால் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி திறக்கப்பட்ட ஆண்டு என்ன? பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல தான் ஜோதிபா பூலேவால் ஒடுக்கப்பட்டோருக்கான முதல் பள்ளி திறக்கப்பட்டது. அடுத்த ஒன்று, ஆங்கிலேயரின் ஆதரவுடன் சீக்கியர்களுக்கான கால்சா கல்லூரி எங்கே உருவாக்கப்பட்டது? கால்சா கல்லூரி இதை கேட்ட கொஸ்டின் தான். அமிர்தசரஸ்ல தான் ஆங்கிலேயரின் ஆதரவுடன் சீக்கியர்களுக்கான கால்சா கல்லூரி வந்து அமிர்தசரஸில் உருவாக்கப்பட்டது. வள்ளலார் எந்த ஆண்டு சமரச வேத சன்மார்க்க சங்கம் எனும் அமைப்பை நிறுவினார்? ஆப்ஷன் பாருங்க, வள்ளலார் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் சமரச வேத சன்மார்க்க சங்கம் என்னும் அமைப்பை நிறுவினார். அடுத்த ஒன்று, வைகுண்ட சுவாமிகளின் கருத்துக்கள் டேஸ் என்னும் நூலாக திரட்டப்பட்டுள்ளது. அவருடைய கருத்துக்கள் பாத்தீங்கன்னா அகில திரட்டு. இதெல்லாம் நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். வைகுண்ட சுவாமிகளின் கருத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா அகில திரட்டு எனும் நூலாக திரட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை அறிமுகம் செய்தவர் யார்? தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா பாளையக்காரர் முறையை அறிமுகம் செய்தவர் விஸ்வநாத நாயக்கர் ஆவார். பாளையக்காரர் முறையை அப்படிங்கிறத முதல் முதலில் அறிமுகம் செய்தவர் பிரதாபருத்திரன் ஆவார். அடுத்த ஒன்று, கீழ்கண்டவற்றுள் கிழக்கு பாளையம் அல்லாதவை எது? இதுல பாத்தீங்கன்னா ஊத்துமலைங்கிறது கிழக்கு பாளையத்தை சேராதது. இதுல புக்ல நம்ம வரி வரியா படிக்கிறப்ப இதெல்லாம் கிழக்கு பாளையம், இதெல்லாம் மேற்கு பாளையம்னே கொடுத்திருப்பாங்க. ஊத்துப்பாளையம் ஊத்துமலை கிழக்கு பாளையத்தை சாராததுங்கிறது சரியான விடை. வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது எந்த அமைப்புடைய முழக்கம்? வேதங்களுக்கு திரும்புவோம் என்பது பாத்தீங்கன்னா ஆரிய சமாஜத்தின் முழக்கம்தான் வேதங்களுக்கு திரும்புவோம் என்பதாகும். தூய்மை கோட்பாடு குறித்து கருத்து முரண்பாட்டால் ஆரிய சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு என்ன? தூய்மை கோட்பாடுங்கிற ஒரு கருத்து முரண்பாட்டால் ஆரிய சமாஜம் இரண்டாக பிரிந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர் பாத்தீங்கன்னா எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு தான் இயற்கை எய்தினார். வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு என்ன? ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு தான் வீரமங்கை வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டாகும். அடுத்த ஒன்று, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு காளையர் கோவில் அரண்மனையை தாக்கிய கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரி யார்? இதுல ஆப்ஷன் பாத்தீங்க லெப்டினன்ட் கர்னல் பாஞ்சோர் தான் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ரெண்டுல காளையர் கோவில் அரண்மனையை தாக்கிய கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரி ஆவார். கோபால நாயக்கர் யாரால் ஈர்க்கப்பட்டார்? கோபால நாயக்கர் பாத்தீங்கன்னா திப்பு சுல்தான் அவர்களால் ஈர்க்கப்பட்டவர் கோபால நாயக்கர் ஆவார். அடுத்த ஒன்று, வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழியாக திகழ்ந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா குயிலி. இதெல்லாம் அடிக்கடி பார்த்ததான். வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய தோழி குயிலி ஆவார். அடுத்த ஒன்று, வீரபாண்டிய கட்டபொம்மன் எந்த பாளையத்தின் பாளையக்காரராக பொறுப்பேற்றார்? வீரபாண்டிய கட்டபொம்மன்னாவே நம்மளுக்கு பாஞ்சாலங்குறிச்சி ஈஸியா ஞாபகம் வந்துடும். அடுத்த ஒன்று, வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் பிரபுவை எப்போது ராமநாதபுரத்தில் சந்தித்தார்? அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பதுல தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சன் பிரபுவை சந்தித்தார். சத்தியஜோதக் சமாஜ், அதாவது உண்மையை நாடுவோர் சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் யார்? இதுல வந்து நம்ம இதெல்லாம் பார்த்ததான் ஜோதிபா பூலே தான் சத்திய ஜோதக் சமாஜ் என்ற அமைப்பை நிறுவியவர் ஆவார். ஸ்ரீ ஸ்ரீ தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? கேரளாவுல ஸ்ரீ நாராயண குரு தான் ஸ்ரீ தர்ம பரிபாலன யோகம் எனும் அமைப்பை நிறுவியவராவார். அடுத்த ஒன்று, ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன்காளி எந்த ஆண்டு சாது ஜனபரிபாலன சங்கம் என்ற அமைப்பை நிறுவினார்? அவர் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு தான். என்ன பண்றாரு? ஐ ஸ்ரீ நாராயண குருவால் ஊக்கம் பெற்ற ஐயன்காளி வந்து சாது ஜனபரிபாலன சங்கம் எனும் அமைப்பை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நிறுவினார். தீரன் சின்னமலைக்கு பயிற்சி அளித்தவர்கள் யார்? ஆப்ஷன்ல பாருங்க, பிரெஞ்சுக்காரர்கள் தான் தீரன் சின்னமலைக்கு பயிற்சி அளித்தவர்கள் ஆவார்கள். வேலூர் புரட்சியின் முதல் பலியாக கருதப்படுபவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல கர்னல் பேன்கோட்டு தான் வேலூர் புரட்சியின் முதல் பலியாக கருதப்படுகிறார். பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். பிளாசி போர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிளாசி போர் நடைபெற்றது. பராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? இதுல ஆப்ஷன்ல ஹாஜி சிரியத்துல்லா தான் பராசி இயக்கத்தை தோற்றுவித்தவர். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. வீரபாண்டிய கட்டபொம்மனை அவமானப்படுத்திய வழக்கில் கலெக்டர் ஜாக்சன் அவர்களை பணியிடை நீக்கம் செய்த ஆளுநர் யார்? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல உங்களுக்கு எட்வர்ட் கிளைவ் தான் அப்ப வந்து ஆளுநரா இருந்தாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஜாக்சனை வந்து பணியிடை நீக்கம் செய்த ஆளுநர் வந்து எட்வர்ட் கிளைவ் ஆவார். அடுத்த ஒன்று, திருச்சிராப்பள்ளி அறிக்கை யாருடைய தலைமையின் கீழ் தயாரிக்கப்பட்டது? திருச்சிராப்பள்ளி அறிக்கைனாவே நம்மளுக்கு மருதுபாண்டியர்கள் அவங்க தலைமையில் தான் திருச்சிராப்பள்ளி அறிக்கை பேரறிக்கை தயாரிக்கப்பட்டது. பாண்டிய கட்டபொம்மனிடம் வீரபாண்டிய கட்டபொம்மனிடம் மேஜர் பானர்மேன் யாரை தூதுவராக அனுப்பினார்? அவர் வந்து பாத்தீங்கன்னா ராமலிங்கர் என்பவரை தான் மேஜர் பானர்மேன் வந்து பாண்டிய வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு தூதராக அனுப்பினார். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சரான சிவசுப்பிரமணியன் எந்த இடத்தில் தூக்கிலிடப்பட்டார்? இதுவும் கேட்ட கொஸ்டின் தான். நாகலாபுரத்துல தான் வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சர் சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்டார். முண்டா இன மக்களின் விவசாய முறையின் பெயர் என்ன? இதுவும் வந்து முண்டா இன மக்களின் விவசாய முறையின் பெயர் பாத்தீங்கன்னா குண்டக்கட்டி முறை. அதான் வந்து ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, கடவுளின் தூதர் என்று தன்னை அறிவித்துக் கொண்ட முண்டா இன தலைவர் யார்? ஆப்ஷன்ல பாருங்க, பிர்சா முண்டா தான் தன்னை கடவுளின் தூதர் என்று அறிவித்துக் கொண்ட முண்டா இன தலைவராவார். அடுத்த ஒன்று, சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல பி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் பெருங்கலகம் எப்போது துவங்கியது? பெருங்கலகம் பாத்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் நாள் தான் பெருங்கலகம் துவங்கியது. அடுத்த ஒன்று, பேஸ்வா மன்னர்களின் கடைசி பேஸ்வா மன்னர் யார்? இதான் வந்து கொஸ்டின். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல பாத்தீங்கன்னா இரண்டாம் பாஜிராவ் தான் பேஸ்வா மன்னர்களில் கடைசி பேஸ்வாவாக இருந்தார். அடுத்த ஒன்று, வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகம் செய்தவர் யார்? இதெல்லாம் நம்ம ஈஸியா பண்ணிடுவோம். டல்ஹௌசி பிரபு தான் வாரிசு இழப்பு கொள்கையை அறிமுகம் செய்தவராவார். இண்டிகோ கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கியது? இண்டிகோ கிளர்ச்சி ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் இண்டிகோ கிளர்ச்சி தொடங்கியது. அடுத்த ஒன்று, நீல் தர்பன், அதாவது இண்டிகாவின் கண்ணாடி என்று பொருள் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர் யார்? நீல் தர்பன்னாவே என்ன ஞாபகம் வந்துடும்? தீனபந்து மித்ரா அப்படிங்கிறவர் ஞாபகம் வந்துடணும். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. வங்க பிரிவினை எந்த ஆண்டு நிகழ்ந்தது? வங்க பிரிவினை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தான் நிகழ்ந்தது. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவர் யார்? கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல வ உ சி அவர்கள் தான் சுதேசி கப்பல் நிறுவனத்தை தொடங்கியவராவார். அடுத்த ஒன்று, தன்னாட்சி இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? தன்னாட்சி இயக்கம்னாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஞாபகம் வந்துடும். ஆப்ஷன் பி வந்து உங்களுக்கு சரியான விடை. சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டு கஜலு லட்சுமி நரசு சீனிவாசனார் மற்றும் அவர்களை சேர்ந்தோர்களால் நிறுவப்பட்டது? அதாவது சென்னை வாசிகள் சங்கம் எப்போது நிறுவப்பெற்றது? ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன்ல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தான் சென்னை வாசிகள் சங்கம் வந்து நிறுவப்பட்டது. சென்னை வாசிகள் சங்கம் எந்த ஆண்டுக்கு பின்னர் செயலிழந்து போனது? ஐம்பத்தி ரெண்டுல தொடங்குவாங்க, அறுபத்தி ரெண்டுல இருந்து அது வந்து செயலிழந்து போனது. ஆப்ஷன் டி தான், பத்து ஆண்டுகள் மட்டும்தான் செயலில் இருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு முதல் செயலிழந்து போனது. அடுத்த ஒன்று, சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழ் தேசிய பருவ இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தான் சுதேசமித்திரன் என்ற பெயரில் தமிழ் தேசிய பருவ இதழ் தொடங்கப்பட்டது. அடுத்த ஒன்று, சென்னை மகாஜன சபை எந்த ஆண்டில் வீரராகவாச்சாரி, அனந்தாச்சாரலு, ரங்கையா மற்றும் சிலரால் நிறுவப்பட்டது? அதாவது சென்னை மகாஜன சபை எப்பொழுது நிறுவப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு மே பதினாறுல தான் சென்னை மகாஜன சபை நிறுவப்பட்டது. அடுத்த ஒன்று, இந்திய தேசிய காங்கிரசின் இரண்டாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல எங்கே நடைபெற்றது? ஆப்ஷன் பாருங்க, இதுல உங்களுக்கு தெரிஞ்சதான் கல்கத்தாவில தான் இரண்டாவது இந்திய தேசிய காங்கிரசின் மாநாடு நடைபெற்றது. அடுத்த ஒன்று, இந்திய தேசிய காங்கிரசின் மூன்றாவது மாநாடு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழுல யாருடைய தலைமையில் நடைபெற்றது? அதுல வந்து பாத்தீங்கன்னா பத்ருதீன் தியாப்ஜி அவரோட தலைமையில தான் மூன்றாவது ஐஎன்சி மாநாடு வந்து நடைபெற்றது. அடுத்த ஒன்று, சுப்பிரமணிய சிவா எந்த ஆண்டு ஐரோப்பியருக்கு சொந்தமான கோரல் நூற்பாலையில் நடைபெற்ற வேலை நிறுத்தத்திற்கு தலைமையேற்றார்? இதெல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்ததான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் இவரோட சுப்பிரமணிய சிவா மற்றும் வ உ சி இவங்கெல்லாம் இணைந்து தான் இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்குவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல தான் கோரல் நூற்பாலை போராட்டமாகும். அடுத்த ஒன்று, நீலகண்ட பிரம்மச்சாரியும் வேறு சிலரும் பாரத மாதா சங்கம் எனும் ரகசிய அமைப்பை உருவாக்கிய ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுல தான் நீலகண்ட பிரம்மச்சாரி மற்றும் சில நண்பர்களால் பாரத மாதா சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டாகும். அடுத்த ஒன்று, அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை அடியூற்றி தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர் அப்படின்னு யாருன்னு பாத்தீங்கன்னா கரெக்ட் தான், ஆப்ஷன் டி தான், அன்னி பெசன்ட் அம்மையார் தான் அயர்லாந்தின் தன்னாட்சி அமைப்புகளை அடியூற்றி தன்னாட்சி இயக்கத்தை முன்மொழிந்தவர் ஆவார். அடுத்த ஒன்று, எந்த ஆண்டு பத்திரிகை சட்டத்தின்படி அன்னி பெசன்ட் பிணை தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார்? அப்ப பத்திரிகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு தெரிஞ்சா இது ஈஸி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் அந்த பத்திரிகை சட்டன்படி அன்னி பெசன்ட் அம்மையார் வந்து பிணை தொகையாக பெருமளவு பணத்தை செலுத்தும்படி அறிவுறுத்தப்பட்டார். சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டுல தான் சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பட்டது. அடுத்த ஒன்று, நடேசனார் எந்த ஆண்டு பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட சங்கம் விடுதியை அமைத்தார்? இதெல்லாம் எப்பவுமே நம்ம மறக்க மாட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுங்கிறது சரியான விடை, ஆப்ஷன் டி. அடுத்த ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடத்தப்பட்ட தேர்தலில் சட்டமன்றத்தில் மொத்தம் இருந்த தொண்ணூத்தி எட்டு இடங்களில் எத்தனைல வந்து நீதி கட்சி வெற்றி பெற்றது? தொண்ணூத்தி எட்டுல வந்து பாத்தீங்கன்னா நீதி கட்சி அறுபத்தி மூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, மதுரை மக்களால் ரோசாப்பூ துறை என அழைக்கப்பட்டவர் ஜார்ஜ் ஜோசப் தான் அவர்கள் தான் மதுரை மக்களால் ரோசாப்பூ துறை என அழைக்கப்பட்டார். தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு மௌலானா சவுக்கத் அலி தலைமையேற்ற ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாபத் நாள் கடைபிடிக்கப்பட்டது? கிலாபத் நாள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழுல தான் மௌலானா சவுக்கத் அலி தலைமையேற்ற ஒரு பொதுக்கூட்டத்துடன் கிலாபத் நாள் வந்து கடைபிடிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் யார்? ஆப்ஷன் பாருங்க, ராஜாஜி மற்றும் பெரியார் தான் தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை தலைமையேற்று நடத்தியவர்கள் ஆவார்கள். அடுத்த ஒன்று, சேரன் மாதேவி குருகுலத்தில் நடைபெற்ற சாதி பாகுபாடு பிரச்சனையை பெரியாருடன் இணைந்து விமர்சித்தவர் யார்? அதுல பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல பி வரதராஜுலு, அவரும் பெரியாரும் இணைந்துதான் சேரன் மாதேவி குருகுலத்தில் நடைபெற்ற சாதி பாகுபாடு பிரச்சனையை விமர்சித்தனர். அடுத்த ஒன்று, நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் சென்னை மாகாணத்தின் பல பகுதிகளிலிருந்து வந்த போராட்டக்காரர்களுக்கு யார் வந்து தலைமையேற்றார்? இதுல வந்து எஸ் என் சோமையாஜுலுங்கிறது தான் சரியான விடை. அவர் தலைமையில தான் வந்து பாத்தீங்கன்னா நீல் சிலை அகற்றும் போராட்டத்திற்கு அவர் தான் வந்து தலைமையேற்றார். சென்னையில் யாருடைய தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டது? சென்னையில பாத்தீங்கன்னா எஸ் சத்தியமூர்த்தி, ஆப்ஷன் டி தான் இதற்கு சரியான விடை. அவர் தலைமையில தான் சைமன் எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்கப்பட்டது.
அடுத்த ஒன்று, தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூன்றில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தொடங்கி அன்று எந்த தேதி என்று தஞ்சாவூர் மாவட்டத்தின் வேதாரண்யத்தை அடைந்ததுன்னா ஏப்ரல் இருபத்தி எட்டாம் நாள். ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. யார் தலைமைன்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி தலைமைங்கிறது உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்த ஒன்று, திருப்பூர் குமரன் என்றழைக்கப்படும் ஓ கே எஸ் ஆர் குமாரசாமி தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறு இறந்த தினம் என்ன? இவர் வந்து திருப்பூர் குமரன் அவர்கள் இறந்த தினம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பதினொன்னுல தான் திருப்பூர் குமரன் வந்து தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறு இறந்த தினமாகும். அடுத்த ஒன்று, ராஜாஜி தலைமையிலான அமைச்சரவை மது விலக்கு பரிசோதனை முயற்சியாக எந்த இடத்தில் அறிமுகம் செய்தார்? அவர் வந்து பாத்தீங்கன்னா சேலத்துல தான் மதுவிலக்கு பரிசோதனை முயற்சியாக அவரோட ஆட்சியில வந்து அறிமுகம் செய்தார். அடுத்த ஒன்று, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது இராணுவத்துடனான காங்கிரஸ் தொண்டர்களின் மோதல் நடைபெற்ற இடம் எது? ஆப்ஷன் பாருங்க. அந்த இராணுவத்துடனான மோதல் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில தான் நடந்த நடந்தது. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டில் தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் எந்த இடத்தில் வெளியிடப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கோவாவில தான் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டுல தம்பிரான் வணக்கம் எனும் தமிழ் புத்தகம் வெளியிடப்பட்டது. அடுத்த ஒன்று, காலனிய சக்தியை எதிர்கொள்வதற்காக பொது உடைமை வாதத்தையும் சமத்துவத்தையும் வளர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்காரவேலர் தான் சரியான விடை. ஆப்ஷன் சி பொதுமுடைமை வாதினா சிங்காரவேலர் தான் ஞாபகம் வந்துடும். அடுத்த ஒன்று, தமிழ் மொழி ஒரு செம்மொழி, எனவே சென்னையின் பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாதான முதல் முதலாக வாதாடியவர் யார்? இதுல வந்து பாத்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர் தான். தமிழ் மொழி ஒரு செம்மொழி, எனவே சென்னை பல்கலைக்கழகம் தமிழை ஒரு வட்டார மொழி என அழைக்கக்கூடாதென முதன் முதலாக வாதிய வாதாடியவர் ஆவார். தமிழ் மொழியில் தூய்மை வாதத்தின் தந்தை என கருதப்படுபவர் யார்? இதுல வந்து பாத்தீங்கன்னா மறைமலை அடிகள் தான் தமிழ் மொழியில தூய்மை வாதத்தின் தந்தை என கருதப்படுபவர் ஆவார். அடுத்த ஒன்று, டாக்டர் சி நடேசனார் என்னும் மருத்துவர் மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பை உருவாக்கிய ஆண்டு என்ன? நடேசனார் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு தான் மதராஸ் ஐக்கிய கழகம் எனும் அமைப்பை உருவாக்கினார். அடுத்த ஒன்று, காங்கிரஸ் கட்சி சட்டமன்றத்தை புறக்கணித்த சூழலில் நீதி கட்சி எந்த ஆண்டு தேர்தல் நடைபெறும் வரையில் ஆட்சியில் தொடர்ந்தது? நீதி கட்சி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வரை வந்து ஆட்சியில் தொடர்ந்து இருந்தனர். ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எதுன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல பாருங்க, குடியரசு தான் சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் ஆகும். பெரியார் எனும் புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதியவர் யார்? பெரியார் அப்படிங்கிற பெரியார் என்ன புனைப்பெயரில் கட்டுரைகளை எழுதினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரபுத்திரன். ஆப்ஷன் பி தான் இதற்கு சரியான விடை. சித்திரன் புத்திரன் என்னும் பெயரில் தான் பெரியார் கட்டுரைகளை எழுதினார்.
அடுத்த ஒன்று, இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதையான ஜீவிய சரித சுருக்கம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? அவரோடது பாத்தீங்கன்னா இரட்டைமலை சீனிவாசனின் சுயசரிதை வந்து ஜீவிய சரித சுருக்கம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. அடுத்த ஒன்று, சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? இது நம்ம அடிக்கடி பார்த்திருக்கிறோம், மயிலை சின்னத்தம்பி ராஜா அவர்கள் தான் சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் முதல் முதலாக மேதின வே மேதின விழாவை ஏற்பாடு செய்தவர் யாருன்னா மா சிங்காரவேலர் தான் சரியான விடை. சிங்கார சிங்காரவேலர் தான் மேதினம் கண்டவர் ஆவார். அடுத்த ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் தஞ்சாவூரில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? இதுல வந்து பாத்தீங்கன்னா சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அமைப்பை ஏற்படுத்தவர் ஆபிரகாம் பண்டிதர். ஏற்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டாகும். இந்திய பெண்கள் சங்கம் எந்த ஆண்டு சென்னை அடையாறில் தொடங்கப்பட்டது? இந்திய பெண்கள் சங்கம் பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, ஆப்ஷன் சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் இந்திய பெண்கள் சங்கம் சென்னை அடையாறில் தொடங்கப்பட்டது. அடுத்த ஒன்று, தேவதாசி ஒழிப்பு மசோதா சட்டமாக மாறுவதற்கு எத்தனை ஆண்டுகள் காத்திருந்தது? தேவதாசி ஒழிப்பு மசோதா சட்டமாக மாறுவதற்கு பாத்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகள் வந்து காத்திருந்தது. அடுத்த ஒன்று, கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது. இது உணவில் உள்ளதுல கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்பது யாருடைய புத்தகம்? இது டால்ஸ்டாயின் புத்தகம் தான். கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்ற புத்தகமாகும். அடுத்த ஒன்று, காந்தியடிகள் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய ஆண்டு என்ன? ஆப்ஷன் பாருங்க, காந்தியடிகள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய ஆண்டு. ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, சம்ப்ரானை சேர்ந்த விவசாயியான டேஸ் என்பவர் சம்ப்ரானுக்கு வருகை புரியுமாறு காந்தியடிகளை கேட்டுக்கொண்டார். ஆப்ஷன் பாருங்க, யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜ்குமார் சுக்லா தான் காந்தியடிகளை வந்து சம்ப்ரானுக்கு வருகை புரியுமாறு கேட்டுக்கொண்டார். ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, அதிகாரப்பூர்வ அரசு தகவல்களின்படி ஜாலியன் வாலாபாக் துப்பாக்கிச் சூட்டில் எத்தனை பேர் கொல்லப்பட்டனர்? அதிகாரப்பூர்வமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். எந்த ஆண்டு முதலாவது உலகப் போர் முடிவுக்கு வந்தது? முதலாவது உலகப் போர் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு டு பதினெட்டு வரை நடைபெற்றது. பதினெட்டாம் ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல முடிவுக்கு வந்தது. ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட நாள் என்ன? ஒத்துழையாமை இயக்கம் பாத்தீங்கன்னா ஆப்ஷன்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் முதல் நாள் தான் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை.
சௌரி சௌரா சம்பவம் நடைபெற்ற நாள் என்ன? ஆப்ஷன் பாருங்க. சௌரி சௌரா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ஐந்தாம் நாளன்று சௌரி சௌரா சம்பவம் நடைபெற்ற நாளாகும். அடுத்த ஒன்று, மோதிலால் நேருவும் சி ஆர் தாசும் சுயராஜ்ய கட்சியை தொடங்கிய நாள். இந்த சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யாருங்கிற கொஸ்டின் ரிப்பீட் ஆயிருக்கு. அவங்க தொடங்கிய நாள் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி முதல் நாள் தான் மோதிலால் நேருவும் சி ஆர் தாசும் சுயராஜ்ய கட்சியை தொடங்கிய நாளாகும். மாகாண சுயாட்சி அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு என்ன? மாகாண சுயாட்சி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு தான் மாகாணத்திற்கு சுயாட்சி என்ற அறி அறிமுகம் செய்யப்பட்டது. காந்தியடிகளின் தண்டி யாத்திரை எத்தனை பேர்களுடன் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தொடங்கப்பட்டது? பாத்தீங்கன்னா எழுபத்தி எட்டு பேருடன் காந்தியடிகள் வந்து பாத்தீங்கன்னா தண்டி யாத்திரையை தொடங்கினார் சபர்மதி ஆசிரத்தில் ஆசிரமத்திலிருந்து. அடுத்த ஒன்று, தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளியில் இருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரகத்திற்கான யாத்திரையை மேற்கொண்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான், ராஜாஜி அவர்கள் தலைமையில தான் அந்த உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடைபெற்றது. டேஸ் நாள் இரண்டாவது வட்ட மேசை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். ஆண்டு மற்றும் நாள் என்ன? ஆப்ஷன் பாருங்க. எந்த நாள்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஏழுல தான் இரண்டாவது வட்டமேஜை மாநாட்டில் காந்தியடிகள் கலந்து கொண்டார். அடுத்த ஒன்று, எந்த ஆண்டு கான்பூரில் அகில இந்திய பொதுவுடைமை மாநாடு நடந்தது? ஆப்ஷன் பாருங்க. எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் கான்பூர்ல அகில இந்திய பொதுவுடைமை மாநாடு நடந்தது. அடுத்த ஒன்று, சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதலில் ஈடுபட்ட சூர்யாசன் எந்த ஆண்டு கைது செய்யப்பட்டார்? சிட்டகாங் ஆயுத கிடங்கு தாக்குதல்ல சூர்யாசென் ஈடுபடுவார். அவர் கைது செய்யப்பட்ட ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணுங்கிறது தான் இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் பதினோரு மாகாணங்களில் போட்டியிட்ட காங்கிரஸ் எத்தனை மாகாணங்களில் வெற்றி பெற்றது? பாத்தீங்கன்னா பதினொன்னுல ஏழு மாகாணங்களில் வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றது. ஆப்ஷன் பி வந்து சரியான விடை. அடுத்த ஒன்று, ராஜாராம் மோகன் ராய் எந்த ஆண்டு இயற்கை எய்தினார்? ராஜாராம் மோகன் ராய் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு இயற்கை எய்தினாருங்கிறதான் சரியான விடை, ஆப்ஷன் டி. அடுத்த ஒன்று, நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி யார்? இதுல வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தான் நவீன வங்காள உரைநடையின் முன்னோடி என அழைக்கப்படுகிறார். அடுத்த கேள்வி, பண்டித ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தலைமையேற்ற இயக்கத்தின் விளைவாய் எந்த ஆண்டு மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தான் மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்பட்டது. ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் யார்? இதெல்லாம் ஆப்ஷன்ல நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என்று அறிவித்தவர் டூடு மியான் தான் சரியான விடை, ஆப்ஷன் பி. வகாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு என்ன?
ஆப்ஷன்ல பாருங்க, வகாபி கிளர்ச்சி தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு தான் சரியான விடை. ஆப்ஷன் சி வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த ஒன்று, கோல் கிளர்ச்சி யாருடைய தலைமையில் நடந்தது? ஆப்ஷன்ல பாருங்க, கோல் கிளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா பிந்த்ராய் தலைமையில் நடைபெற்றது தான் சரியான விடை, ஆப்ஷன் பி. அடுத்த ஒன்று, ராஜ்மஹால் மலையை சுற்றி இருந்த பழங்குடிய பழங்குடியின மக்கள் யார்? அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாந்தலின மக்கள் தான் ராஜ்மஹால் மலையை சுற்றி இருந்த பழங்குடியின மக்களாவார். கடைசி ஒன்று, எந்த கிளர்ச்சியின் போது கிட்டத்தட்ட பதினைந்து முதல் இருபத்தைந்தாயிரம் கிளர்ச்சியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டனர்? அது ஆப்ஷன்ல எந்த கிளர்ச்சின்னு பாத்தீங்கன்னா சாந்தல் கிளர்ச்சியில தான். அந்த கிளர்ச்சியின் போதுதான் பதினைந்து முதல் இருபத்தைந்தாயிரம் கிளர்ச்சியாளர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவுல நம்ம டென்த் ஸ்டாண்டர்ட் ஐஎன்எம் ரிலேட்டடா அனைத்து லெசனும் நம்ம பார்த்துட்டோம். இது உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you, thank you all.